கடந்த சில ஆண்டுகளாகவே ஏராளமான பிரபலங்கள் அடுத்தடுத்து விவாகரத்து செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில சமீபத்தில் இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ் அவரது மனைவி பாடகி சைந்தவி என்பவரை விவாகரத்து பிறப்புவதாக சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பதினோரு வருடங்கள் இல்லற வாழ்க்கையில் இருந்த இவங்க விவாகரத்து பெற்றுவிட்டார்கள் என்று கூறப்படுது. மேலும் இவர் நடித்த டார்லிங் படத்தை தவிர மற்ற திரைப்படங்கள் பெரிய அளவு வரவேற்பு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் படங்களின் நடிகையுடன் மிகவும் நெருக்கமாக நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வகையில கயல் ஆனந்தியுடன் த்ரிஷா என நயன்தாரா அப்படின்ற படத்துல ரொம்பவே ரொமான்டிக்கா நடிச்சிருப்பாரு. அதன் பின்னர் பாத்தீங்கன்னா கடவுள் இருக்கான் குமாரு அப்படின்ற படத்துல தொடர்ந்து மூன்று படங்கள் நடித்த ஜி வி பிரகாஷுடன் கிசுகிசுக்கப்பட்டு வந்திருந்தாங்க. அடுத்தபடியாக பேச்சுலர் படத்துல திவ்யா பாரதியுடன் மிகவும் நெருக்கமான காட்சிகளும் நடிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து இவங்களுக்குள்ள நிறைய ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ் அவங்க கூட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்த விஷயம் வந்து சைந்தவிக்கு தெரிஞ்சதுனால தான் கொஞ்ச நாள் அவர் கூட பேசாம இருந்தாங்களாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குடும்ப பாங்கான பொண்ணாக இருக்கிறதுனால ஜி வி பிரகாஷ் இப்படி பண்ணுறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு தான் சொல்லணும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் கூட ஜி வி பிரகாஷ் வந்து நைட் லேட்டாக வருது, அவங்க அம்மா வீட்டிலே தங்குறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதை பார்த்து செம்ம கடுப்பான சைந்தவி அப்பயே ஜி வி பிரகாஷை வார்ன் பண்ணியிருக்காரு. அடுத்து பேச்சுலர் படத்தில் இவருக்கு ஜோடியாக நடித்த திவ்யா கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக அந்த படத்துலேயே நடிச்சிருப்பாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்கான சீன்ஸ்லாம் இருக்கும். அதனை வந்து பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷை கேட்டு வாங்கியதாக வந்து டேரக்டரும் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் குறிப்பாக அந்த படத்தில் வந்து அந்த மாதிரி சீன் வச்சா தான் படம் ஹிட் ஆகும்னு சொல்லி ஜி வி பிரகாஷ் வந்து டேரக்டரை வற்புறுத்தியதாகவும் சொல்லப்படுது. அடுத்து நம்ம வருத்தப்படாத வாலிப சங்கத்தில் ஹீரோயினா நடித்த திவ்யா கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக நடிச்சிருந்தார் நம்ம ஜி வி பிரகாஷ். இவர் படங்கள்ல வந்து கதை இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிலுகிலுப்பான ஒரு பாட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு தேசி பாய் அப்படின்ற பேரு கூட கொடுத்துருந்தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி படங்களை நடித்தாலுமே அந்த படங்கள்லாம் ஹிட் பெறுவதற்காக எப்படியாவது ஒரு கிலுகிலுப்பான சாங்கை வந்து வச்சிருவாருன்னு சொல்லி ஜி வி பிரகாஷ் மேலே முத்திரை குத்தப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டராக வேற லெவலில் கலெக்ட் இருந்த ஜி வி பிரகாஷ் மியூசிக்லேயே இருந்துக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் வற்புறுத்தினாலுமே இல்லை நான் படம் தான் பண்ணுவேன்னு சொல்லி சொந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொந்த காசுல சூன்யம் வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா ஒன்றா இருந்துட்டு இப்படி பிரிவாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைந்தவி வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் குடும்பம்னால இந்த மாதிரி கேலி கிண்டலுக்குலாம் அவங்க ஆளாக முடியாதுன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷை இப்போ பிரிஞ்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நிறைய நான் பாடல் நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக இருக்காங்க. அந்த பாடல் நிகழ்ச்சியில் வந்தும் கூட ஜி வி பிரகாஷை பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசலை. அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகள் வேறு எந்த நிகழ்ச்சிக்கு போனால் கூட ஜி வி பிரகாஷை விட்டுட்டு தனியாக தான் போகிறாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த அம்மா வீட்டில் தான் இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஜி வி பிரகாஷ் சைந்தவி காரணமான நிறைய நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து காரணம் கேட்டால் அவங்க இதை பற்றி தெரியவே தெரியாதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் போனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அடியே அப்படின்ற படத்துல வந்து கௌரி கிருஷ்ணன் கூட ரொம்ப க்ளோஸாக வந்து நடிச்சிருப்பாரு. இந்த ஹீரோயின் தான் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்குற அளவுக்கு ஜி வி பிரகாஷ் வளர்ந்துருக்காருன்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் இவர் வச்சுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு பிரிவு காரணம் இந்த நடிகைகள் தானா இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.